Oraniyil Tamil Nadu இயக்கத்தின் கீழ் திமுக பொருளாளர் TR Balu Tambaram தொகுதியில் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் விதமாக உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை பூர்த்தி செய்து தொடக்கி வைத்தார். தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, 4வது மண்டல குழு தலைவர் டி காமராஜ், மாமன்ற உறுப்பினர் TR Gopi உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர். வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்த திமுகவினர் புதிய உறுப்பினராக சேர்ந்தவர்களின் வீடுகளில் Oraniyil Tamil Nadu வில்லைகளை ஒட்டினர். பிறகு புதிய உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அனைவருக்கும் அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. திமுக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru Trichy Thillai நகரில் Oraniyil Tamil Nadu பரப்புரையை தொடங்கி வைத்தார். திருச்சி மேற்கு தொகுதிக்குட்பட்ட ஆழ்வார்தோப்பு, தில்லை நகர், பொன்னகர் உள்ளிட்ட பகுதிகளில் நேரடியாக சென்று பொதுமக்களையும் திமுகவினரையும் சந்தித்து பேசினார். இந்த நிகழ்வில் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, மேயர் அன்பழகன், தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் கேசவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். Oraniyil Tamil Nadu இயக்கத்தின் கீழ் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காமராஜர் நகரில் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமினை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திமுக ஆட்சியின் மக்கள் நல திட்டங்களை பொதுமக்களிடையே அமைச்சர் நாசர் எடுத்துரைத்தார். மேயர் உதயகுமார், மாநகர பொறுப்பாளர் சன்பிரகாஷ், பகுதி செயலாளர் நாராயண பிரசாத், வட்ட செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அரியலூர் மாவட்டம் தேவனூரில் Oraniyil Tamil Nadu உறுப்பினர் சேர்க்கை பயணம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான SS Sivasankar உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியின் செயல்பாடுகளை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் MK Stalin மக்கள் நல பணிகளை எடுத்துரைத்தும் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை எடுத்துக் கூறியும் Oraniyil Tamil Nadu பரப்புரையின் மூலம் மக்களை ஒன்றிணைப்பதற்கான பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதியில் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி Oraniyil Tamil Nadu இயக்கத்தின் கீழ் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். மணப்பாறை நகரத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு சென்று ஒன்றிய அரசின் வஞ்சகத்தையும் திராவிட மாடல் அரசின் திட்டங்களையும் எடுத்துரைக்கும் அவர் உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். தொகுதி பொறுப்பாளர் அண்ணாமலை, மாவட்ட நிர்வாகிகள் சபியுல்லா, கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.